Hi friends, welcome back to Sadhas Vlog. இன்றைக்கி ஒரு weekengvlog தாங்க, அதாவது சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். அது போக பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எந்த காய்கறியுமே இல்லை. அதனால இருக்கிறத வச்சு குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம மார்க்கெட் தான் போக போகிறோம். taiwan வந்து இன்னும் ரொம்ப ஃபெமிலியர்னால் நமக்கு ஆகலை, எல்லா விஷயங்களும் ரொம்ப புதுசாக தான் இருக்குது. ஸோ சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் தான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறதே. இன்றைக்கி மார்க்கெட்டுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்து போக போகிறோம். அவங்க மார்னிங் நைன் போல் போகலான்னு சொல்லிட்டாங்க. பட் நாங்கள் எந்திரிச்சதுன்னா ரொம்ப ரொம்ப லேட்டு. ஸோ குயிக்காக என்ன பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கிறதுன்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே தாங்க இருக்கேன். இன்னும் ஃபஸ்ட்டு எப்பயும் போல் காஃபிக்கு பால் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பால் வந்து அடுப்பில் வச்சாச்சுங்க. குயிக்காக என்ன சமைக்கிறது பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு சொல்லி தேடும் போது எனக்கு கார்ன் தான் கண்ணில் பட்டுச்சு. சரி பிளெயின் கார்ன் வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம், லஞ்ச் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளெயின் கார்ன் தான் வேக வச்சாச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கார்ன் ரெடி பண்ணிட்டு இருந்த கேப்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பால் ரெடி ஆயிடுச்சுங்க. கொரியாலேருந்து நம்மளோட பார்சல் எல்லாமே ரிசீவ் ஆயிடுச்சுங்க சேஃபாக. இது வரைக்கும் வெளியில் பார்க்க எந்த டேமேஜும் இல்லை. இன்னும் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து நம்ம எல்லா பேக்கேஜுமே வந்து ஓப்பன் பண்ண போகிறதில்ல, நமக்கு தேவையான குக்கிங் ஐட்டம்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை தான் ஹஸ்பண்ட் பார்த்துட்ருக்காரு, எந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்ட்டு. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து மார்க்கெட் தாங்க கிளம்பி போயிட்டே இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா taichungல குயின்ச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஷாலு மார்க்கெட் தாங்க போகிறோம். இந்த மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்ஸ் மார்க்கெட் தாங்க. நார்மல் நம்ம ஊரில் இருக்க உழவர் சந்தை தாங்க இந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட். ஸோ அதனால் ரோட் சைடில் தாங்க நிறைய காய்கறி கடைலாம் இருந்துச்சு. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா கீரைலாம் நம்ம ஊரில் தனித்தனியாக கீரை கட்டெல்லாம் விற்பாங்களா, அந்த மாதிரி கூட விற்றுட்ருக்காங்க. மார்க்கெட்டில் வந்து என்னென்ன கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கெங்கே எதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் பார்த்துட்டு தான் வந்திருப்போம். அதுக்குள்ளே எல்லாத்துக்குமே பசிக்க ஆரம்பித்தனால சரி எல்லாருமே சாப்பிட்லான்னு சொல்லி வியட்நாமிஸ் ஷாப்பில் தாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக வந்தோம். நமக்கு சர்வ் பண்ணுற இந்த வியட்நாமிஸ் ஃபுட் பேர் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் வேணால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா வந்து ரெட் சில்லி கொடுத்தாங்க, லெமன் கொடுத்தாங்க, சில்லி சாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல எவ்வளோ வேணுமோ நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாமாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் ஆல்ரெடியே கார்ன் சாப்பிட்டு வந்தனால சரி அதிகமாக வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பவுல் மட்டும் வாங்கிக்கிட்டோங்க. இது வந்து சிக்கன் நூடுல்ஸ் தான், பட் கரெக்டான வியட்நாமிஸ் டேர்ம்ஸ் வந்து எங்களுக்கு தெரில. அந்த ஒரு பவுல் நூடுல்ஸே நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் வந்து வியட்நாமிஸ் ஷாப் தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்குறதுக்கு வந்தோம். மெயினாக பார்த்திங்கன்னா வந்து சமையலுக்கு தேவையான பேசிக்கான ஐட்டம்ஸ் புதினா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், இந்த மூணு ஐட்டமே பார்த்திங்கன்னா கொரியாவில் இருந்த வரைக்குமே வியட்நாம் ஷாப்பில் தான் கிடச்சிச்சு.
அதே மாதிரி தான் தாய்வான்லேயுமாங்க. இந்த மூணுமே வந்து மெயினாக வியட்நாம் ஷாப்பில் மட்டும்தான் கிடைக்கும் போல். புதினா கொத்தமல்லியெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் கத்த கத்தையாக விற்பாங்களா, அந்த மாதிரி தாங்க இங்கேயுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ப்ளஸ் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வேணும்னாலுமே வாங்கிக்கலாமா. ஸோ நம்ம ஊர்லலாம் அஞ்சு ரூபாய்க்கு புதினா தாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி நாங்களும் கொஞ்சமாக தாங்க புதினா எடுத்துகிட்டு வந்தோம். அது கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு பாவக்காவும் சின்ன வெங்காயமும் தேவைப்பட்டனால அதுவும் வாங்கியாச்சுங்க. மார்க்கெட் வந்து ரொம்ப பெருசுனே சொல்லலாம். அனுமார் வால் மாதிரி நீண்டுட்டு போயிட்டே தாங்க இருந்துச்சு. மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், மீன், சிக்கன் எல்லாம் கிடச்சிச்சு. பட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரியே தாங்க என்ட்ரன்ஸ்லேயே இருக்க கடையிலலாம் வாங்கினோம்னா ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உள்ளே போக போக வந்து ரேட் குறைவாக இருக்கும்ல மார்க்கெட்குள்ளே, அந்த மாதிரி தான் இங்கேயும் போல். அதனால கொஞ்சம் உள்ளே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு மார்க்கெட்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோங்க. மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸில் வந்து பெருசாக கூட்டம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் உள்ளே வர வர பயங்கர கூட்டமாக தாங்க இருந்துச்சு. மார்க்கெட்டுக்குள்ளே நடந்து வரும்போது இந்த கடையில் மட்டும் மாவு அரைக்கிற மிஷின் இருந்துச்சு. ஸோ மாவு நிறையா அரைச்சி வச்சுருந்தாங்க. ஃப்ரண்ட்லேயுமே கோதுமை மாவு இருக்கான்னு கேட்டும் கோதுமை மாவு இருந்துச்சு. பட் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக சொன்னனால நாங்கள் இந்த கடையில் வாங்கலை. நம்ம கொஞ்சம் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து தவக்கலை வந்து ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஈல் ஃபிஷ்ஷாக இல்லை அது ஸ்னேக்கான்னு தெரில, அதோட ஃப்ளஷை மட்டும் தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஆமை வந்து ஆப்ரேஷன் பண்ணிருந்தாங்க. இதெல்லாம் கூட சாப்பிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கடையிலே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து தண்ணியில் ஃபிஷ் மாதிரி தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஈல் ஃபிஷ்ஷில் நான் வேறு வெரைட்டி தான் பார்த்துருக்கேன். இது பார்க்க ஸ்னேக் மாதிரியே இருந்தனால ஸ்னேக்கா ஈல் ஃபிஷ்ஷான்னு எனக்கு கரெக்டாக தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். taiwan வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே மட்டன் கிடைக்கல, மெயினாக சூப்பர் மார்க்கெட்லலாம். பட் இந்த மார்க்கெட்டில் வந்து மட்டன் கிடச்சிச்சுங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னோட தான் தருவேன். நாங்கள் ஸ்கின் வேண்டான்னு சொல்லவும் ஸ்கின்னோட வெயிட் போட்டுட்டு ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. நாங்கள் சொன்ன மாதிரியே அழகாக சின்ன சின்ன பீஸாலாம் அவர் வந்து கட் பண்ணி கொடுத்தாரு. பட் அவர் வந்து ஸ்மோக் பண்ணிட்டே கட் பண்ணிட்டு இருந்தது தான் வந்து ஆஷஸ் தான் உள்ளே விழுந்துருமோன்னு சொல்லி எனக்கு தோண்டிட்டே இருந்துச்சு. கிடைக்கிறதே நமக்கு பெருசு. ஸோ அதனால வந்து அதை போய் நீட்டாக வாஷ் பண்ணிட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதையே வாங்கியாச்சுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டை விட எல்லா காய்கறியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடச்சிச்சு. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக கிடச்சிச்சு. இந்த வீக்குக்கே தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக நின்று வாங்கிட்டு இருந்தோம். உருளைக்கிழங்கு வாங்கினோம். பக்கத்து கடையிலே பார்த்தீங்கன்னா வந்து காலிஃப்ளவர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் தாங்க வாங்கிட்டு இருக்கோம். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கார்டு வந்து எந்த கடையிலுமே அக்செப்ட் பண்ணல. எல்லா கடையிலுமே கேஷ் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் வந்து நிறைய ஹோல்சேல் கடைகள் தான் இருந்துச்சுங்க. ஹோல்சேல் கடையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஊரில் கிடைக்கிற தானிய ஐட்டங்களில் சிலது மட்டும் கிடச்சிச்சு. தானிய வகைகள் வந்து நிறையா தேவைப்படலை. அதனால நான் வந்து எக்கு மட்டும்தாங்க இந்த கடையில் வாங்கினேன். எக்கு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினோம்னா நமக்கு பாக்ஸில் இல்லைன்னா ட்ரேயில் தான் கிடைக்கும். இங்கே லூஸ்லேயுமே இருந்துச்சு. இது நம்ம ஊர் மாதிரி இப்போ சேஃபாக எடுத்துகிட்டு போகிறது தான் எங்களோட பெரிய கடமையாக இருக்கும்.
அப்படியே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சிக்கன் வாங்கலாம் தாங்க வந்தோம். சிக்கன் கடையில் ஒரே காமெடியாக தான் போச்சு. அவரும் ஒன்று சொல்ல நாங்கள் ஒன்று புரிஞ்சிக்க, லாங்குவேஜ் தெரியாமல் ஒரே காமெடியாக தான் இருந்துச்சு. ஈரல் மண்ணீரல் எல்லாமே வந்து சிக்கன்லேருந்து தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. இங்கே ஈரல் வந்து ஒன்றே ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவர் வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியல, ஒரு கிலோ ஃபஸ்ட்டு போட்டுட்டாரு. அதுக்கப்புறம் சொல்லி புரிய வச்சு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் வாங்கியாச்சு. சாரிங்க, ஐம்பது தைவானிஸ் டாலருக்கு மட்டும் வாங்கியாச்சு. மார்க்கெட்டில் எல்லா பர்ச்சேஸையும் முடிச்சுட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியே வரும்போது தாங்க ஞாபகம் வந்துச்சு, தக்காளி வாங்கவே மறந்தாச்சுன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக கடைசியில் ஒரு கடையில் தக்காளி இருந்துச்சு. அந்த கடையில் தான் நாங்கள் தக்காளி வாங்கினோம். தக்காளி வாங்கினதுக்கு இனமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிளகா ஃப்ரீயாக கொடுத்தாங்க. கொஞ்சம் மார்க்கெட்டில் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்தாச்சு. இந்த வாட்டர் டிஸ்பென்சரோட செட்டப் பார்க்கறதுக்கு அப்படியே பெட்ரோல் பங்க்ல இருக்க பெட்ரோல் டிஸ்பென்சர் செட்டப் மாதிரியே இருக்கு இல்லைங்க. இதுலேருந்து தான் நம்ம தண்ணி பிடிக்க போகிறோம். தண்ணி வேறு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க, கார்பன் பேம்பு வாட்டர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் மினரல் வாட்டர்ன்ட்டு. இதான் ஃபஸ்ட் டைமாக இந்த வாட்டர் டிஸ்பென்சர்லேருந்து நாங்கள் தண்ணி பிடிக்கிறதுனால பேம்பு வாட்டரே ட்ரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பேம்பு வாட்டர் தாங்க டென் டாலர்ஸ்க்கு மட்டும் பை பண்ணோம். டென் டாலர்ஸ்க்கு வந்து டென் லிட்டர்ஸ் வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம்னாங்க. நம்ம ஃபஸ்ட் டைமாக தாங்க இந்த வாட்டர் டிஸ்பென்சரில் தண்ணி பிடிக்கிறோம். அதனால எங்ககிட்ட கேன்சலாக எதுவுமே இல்லை. வீட்டில் ஆல்ரெடி சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ண வாட்டர் பாட்டில்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வாட்டர் ரீஃபில் பண்ணிட்டு சமைக்க தாங்க வந்தாச்சு கிச்சனுக்கு. சிக்கன் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா வெயிட் பேசிஸில் கிடையாது, அப்படியே சிக்கன் ஹோல் சிக்கனாக தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இருக்கலே எது சின்னதோ அதை பார்த்து வாங்கியாச்சு ஒரு முழு சிக்கனாக. சரி, சிக்கனோட வெயிட் எவ்வளோ வருதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா நியர்லி ஒன் கேஜி வந்துருச்சுங்க. லிவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி கொடுத்துருக்காங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கொடுத்தது ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதை வந்து சின்ன சின்னதாக என் ஹஸ்பண்ட் கட் பண்ணி கழுவியும் வச்சிட்டாரு. கொரியாலேருந்து ரிசீவ் ஆன பார்சலில் தாங்க மிக்சி வந்து இருந்துச்சு. மிக்சி வந்து ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தரலான்னு சொல்லி தான் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தேன். பட் வந்து நல்லாவே யூஸ் ஆகுது. பட் ரொம்ப ஸ்லோவாக தான் ஒர்க் ஆகுது மிக்சி. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து taiwanல ஒன் டென் வோல்ட் கரண்ட் தாங்க. நம்மளோட மிக்சி பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட்டு ஒன் டென்னில் ஒர்க் ஆகிறதே அது வந்து பெருசு தான். டேரெக்டாக மிக்சி வந்து ப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறனால தான் அது சரியாக ஒர்க் ஆகலை. நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணால் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஒர்க் பண்ணுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கறதுக்காக தாங்க யூஸ் பண்ணி பார்த்தேன். மிக்சி வந்து ஸ்லோவாக ஒர்க் பண்ணாலும் நல்லா தாங்க ஒர்க் ஆச்சு. இன்றைக்கி வந்து குயிக்காக ஈஸியாக என்னோடய ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி தாங்க பண்ண போகிறேன். பேன்லேயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் கரம் மசாலா ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி எல்லாம் ஆயிலே வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணாலும் டேஸ்ட் வந்து இந்த ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட்டில் வாங்க மறந்தனால ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனியன் பார்த்தீங்கன்னா taiwanல நமக்கு ஒயிட் ஆனியன் தான் கிடைக்கிறதுனால ஒயிட் ஆனியன்லேயே ஒரு பெரிய சைஸ் ஒயிட் ஆனியன் வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போதே அதுலேயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்தோடனே அதுலேயே கூட வந்து நமக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் ஆட் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மிளகாய் தூளும் ஆட் பண்ணிட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து சீரகத்தூளும் கரம் மசாலா தூளும் அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனையும் வந்து அதிலேயே ஆட் பண்ணிடணுங்க. மேக்ஸிமம் இந்த கிரேவி செய்யும் போது தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். சிக்கன்லேருந்து வர தண்ணியே வந்து கிரேவிக்கு போதுமானதாக இருக்குங்க. ஒரு வேளை பத்தலைன்னா கடைசியாக வந்து ஊற்றிக்கலாம். லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் சிக்கன் வந்து வேகட்டுங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேயே புதினா கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி குக் பண்ணும்போது கிரேவியோட டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்சிங்காக இருக்குங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணேன், இப்போ பேலன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகி வந்துருச்சு. சிக்கன் கிரேவிக்கு மெயின் டிஷ் பார்த்திங்கன்னா வந்துட்டு சாதம் வந்து ஆல்ரெடியே நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ணும் போதே ரெடி பண்ணிட்டாங்க ஒரு சைடில். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெயின் ஐட்டம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது பேலன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து taiwan பேன் கேக் தாங்க. இது ஆக்சுவலாக அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பரோட்டா டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த பேன் கேக் கவரில் பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து சிக்ஸ் பீசஸ் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றோட ஸ்டிக் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நடுவில் வந்து பேப்பர் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பேன் கேக்கை வந்து குக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அப்படியே சப்பாத்தி செய்கிற மாதிரி தான். இந்த பேன் கேக் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பரோட்டா மாதிரியே தாங்க. ஆனால் பரோட்டா அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு திருப்பி திருப்பி போட்டுட்டு லைட்டாக ஆயிலை ப்ரஷ் பண்ணால் போதுங்க. நம்மளோட டேஸ்டியான taiwan பரோட்டா பேன் கேக் பார்த்திங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச் பார்த்திங்கன்னா இந்த பேன் கேக்கை வந்து நல்லா பீட் பண்ணோம்னா தான் அந்த பரோட்டா ஸ்டைல் அப்படியே வரும் லேயர் லேயராக. சாப்பிடும் போதும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி தாங்க எங்கள் அழகான வீக்கெண்ட் வந்து போச்சு. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க sadhasvlog சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.